நான் ஓப்பனாக உண்மையை சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. இன்னைக்கு கரூரில் இருக்கின்ற நிர்வாகம், எஸ்பி எந்த மாதிரியான நபர், பக்கத்தில் இருக்கிற டவுன் பஞ்சாயத்தில் வார்டு பதினஞ்சில் பன்னெண்டு நாட்களாக தண்ணி வரலன்னு கவுன்சிலர்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு. என்ன பெரிய தப்பா? வேங்க வயல்ல மலத்தை கலந்தவனை கண்டுபிடிக்க முடியாத தகுதியற்ற அரசு தானே Tamilnadu டில் இருக்கு. அந்த அரசு இருக்கையில திமுகவினுடைய ஒரு முஸ்லீம் கவுன்சிலர் அவர்கிட்ட அந்த வார்டில் இருக்கிறவங்க எங்களுக்கு பன்னெண்டு நாளாக தண்ணி இல்லைன்னு கேட்குறாரு. அந்த கவுன்சிலருடைய கணவர், ரெண்டு சகோதரர்கள், கவுன்சிலரோட அப்பா, இவங்க நாலு பேர் அந்த ரவிங்கிற நபர் வீட்டுக்குள்ள பூந்து அவரை இழுத்து வெளியில போட்டு நெஞ்சில மிதிச்சு முப்பது சதவீதமாகி போச்சு பம்பிங் கெப்பாசிட்டி ஹார்ட்டுக்கு. அந்த மாதிரியா ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு. அந்த டவுன் பஞ்சாயத்தில் மருத்துவமனையில் எங்களால் ட்ரீட்மெண்ட் அக்செப்ட் பண்ண முடியாது, அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு போங்கன்னு கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. கொஞ்சம் கவனமாக நாம் இதை ஃபாலோ பண்ணணும். ரெண்டு நாளில் அந்த மருத்துவமனையில் இனிமே இவரை எங்களால் காப்பாற்ற முடியாது, வீட்டுக்கு கொண்டுட்டு போங்கன்ட்டாங்க. ஆனால் உங்களுக்கு தகவலுக்கு சொல்கிறேன், ஊடகங்கள் எப்படி அது இதை விவாதத்துக்கே எடுத்துக்கலைன்னு எனக்கு தெரியல. இன்னமும் அவர் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கார். அப்படின்னா அவர் ஆஸ்பத்திரியிலேருந்து வெளியேற்றுறதுக்கு ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அழுத்தம் அல்லது அச்சுறுத்தல் இருந்ததாங்கிற கேள்வி வருது. Everything should be investigated. ஏன்னா இது நடந்து நாலஞ்சு நாட்கள் ஆகுது. நான் அந்த எஸ்பியை கேட்கிறேன், எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களான்னு. இல்லை, இதுவரை போடலை, we are இன்வெஸ்டிகேட்டிங்னு. எஃப்ஐஆர் போடுறதுக்கு இன்வெஸ்டிகேஷன் முதல் ஸ்டெப்பு எஃப்ஐஆர் தானே. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கரவேட்டி கட்டாத ஒருவர் எஸ்பியா இருக்கிற மாவட்ட நிர்வாகம். அதனால கரூர்ல இந்த சம்பவம் நடந்ததுல எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை.